Hi hello வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. இந்த எக்ஸல் நம்ம நீங்கள் என்ன பார்க்க போகிறோம், இந்த சீட்டு பிளேட் வந்து எக்ஸல் ஹெவி டியூட்டி. இது இந்த சீட்டு பிளேட் வந்து இது துருப்பிடிச்சி சுத்தமாக போயிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சீட் பிளேட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரிஜினலாக இந்த சீட் பிளேட்டு வெல்டிங் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். நான் உங்கள் bike doctor Krishna. Support my channel, subscribe பண்ணுங்கள். பார்த்து பழைய பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட்டிங் மிஷின் போட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பீஸ் எப்படி இருக்கு பாரு. ஏன்னா நம்ம தான் வெல்டிங் பண்ணி கொடுத்துருந்தோம். அதான் அந்த தற்சமயத்துக்கு ஆர்டர் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து கட் பண்ணி முடிச்சாச்சுங்களா. இப்போ வந்து ஸ்கிராப்புக்கு போன வண்டியில் போய்ட்டு நம்ம அந்த பிளேட் வந்து கட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அது பார்க்கறதுக்கு ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு தான் பீஸ் கிடச்சிது, புதுசாக கிடைக்கல. ஃபஸ்ட் அந்த ரஸ்ட்டு த்ரூ எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்த ஆள் இல்லை, நானே எடுத்து நானே பண்ண, அதனால தான் சரியாக காட்ட முடியல. இந்த சீட்டு மாட்டுற பிளேட்டை எப்படி வெல்டிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணோம். ஃபஸ்ட் லைன் ஒருத்தன் செக் பண்ணிப்போம். ஓகேங்களா? நம்மகிட்ட வெல்டிங் இருக்குது, water full service, BS6 sensor work எல்லாமே இருக்குது. இந்த சீட் பிளேட்டை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆறு வெல்டில் பொசிஷன் வச்சு சும்மா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன டாகா மட்டும் அடிச்சிக்கலாம். டாகானா வெல்டிங்கில் கொஞ்சமாக ஒட்டிடலாம். வெல்டிங்கில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சீட்டோட அளவு வந்து சரியான வச்சுருக்கோமான்னு சொல்லிட்டு பொசிஷன் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது வந்து தட்டி அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ஃபுல் வெல்டிங் பண்ணணும். இந்த வெல்டிங் வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா உஷாராக வேலை செய்யணும். ஏன்னா பெட்ரோல் இருக்க வண்டியில் கரெக்டாக அந்த நெருப்பு கீழே விழுது பார்த்தீங்களா, கார்பரேட்டர் இருக்குது அந்த இடத்துல. இப்போ வெல்டிங் பண்ண இடத்துல கீழே நெருப்பு விழுது பாருங்க, அந்த கார்பரேட்டர் இருக்குது. சேஃப்டியாக பண்ணுங்கள் வெல்டிங் பண்ணுறது பைக்கில். நான் நடுவில் ஒரு பைக் ஒன்று ஃபயர் ஆகிட்டு எரிஞ்சுன்னு இருந்ததை பார்த்தேன். நம்ம இதில் வீடியோ ஒன்று வந்துருந்தது. அதை பார்த்தீங்கன்னா ஓஸ் பைப் எடுத்துன்னு கிட்ட போய்ட்டு எல்லோரும் நின்று தண்ணி அடிச்சுன்னு இருப்பாங்க. தண்ணி அடித்து அந்த வண்டியில் நெருப்பை அணைக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த வண்டியில் இருக்க டேங்க்கில் கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு ஹீட் தாங்காமல் டெம்பரேச்சரில் டேங்க் வெடிச்சிடும். வெடித்தோடனே அதை சுற்றி இருக்க ஆளுங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேலே நெருப்பு பிடிச்சிட்டு எல்லோரும் மேலேயும் நெருப்பு எரியும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் இந்த வெல்டிங் எல்லாம் பண்ணும்போது சரியாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ வந்து டாக் அடிச்சுட்டு இப்போ வந்து கரெக்டாக பொசிஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இதில் கரெக்டாக தேவைன்னா அந்த வெல்டிங்கை டக்குன்னு கையால் உடச்சி எடுக்கிற மாதிரி வெல்டிங் பண்ணிக்கணும். ஃபுல்லாக அடிச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. பொசிஷனை கரெக்டாக வச்சு அடித்து வெல்டிங் பண்ணி முடிச்சுட்டு சீட்டை மாட்டியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் bike doctor Krishna, Renuka automobiles, Orathi. Thank you.